முருகா, ஞானபண்டிதா, அருணகிரிநாதா, திருமலதேவா, அகத்தீஸ்வரா, ஓம் அகத்தீசாய நமோ, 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 ஓம் அகத்தீசாய நமோ. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, வணக்கம். இந்த சங்கம் கிட்டத்தட்ட 37 ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடந்து வருகிறது. இதுக்கு காரணம் தமிழ்நாட்டு அன்பர்கள், வெளிநாட்டு அன்பர்கள் இவரோட உழைப்பு தான் இந்த சங்கம் இந்த அளவுக்கு வளர்ச்சிருக்கு. அதனால் தொண்டர்கள் திருவடியை வணங்குகிறேன். அகத்திய சனமாக தொண்டர்கள், உள்நாட்டு அன்பர்கள், வெளிநாட்டு அன்பர்கள் அத்தனை திருவடியை வணங்குகிறேன். இந்த சங்க வளர்ச்சிக்காக பொருள் அன்பர்கள் நீடு வாழ என்று வாழ்த்துகிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆட்சி இருக்க வேண்டுகிறேன். ஆக ஒரு சங்க வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் அருள் பலம். அது முருகப்பெருமானாக இருக்கணும். அகத்தீசா, முருகா, ஞானபண்டிதா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, கரூர் தேவா, இந்த ஸ்தாபனத்தை வழிநடத்தப்பா, நீதான்ப்பா வழிநடத்த அப்படின்னு சொன்னால் வழிநடத்த. அருள் படம் தான் முக்கியம் இருக்குது. ஆனால் அருள் படம் இருந்தால் பொருள் படம் தானே வரும். ஆக மலேசிய அன்பர்கள் வந்திருக்கிறார்கள், அவர் நீடு வாழ என்று வாழ்த்துகிறேன். தமிழ்நாட்டு அன்பர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களை வாழ்த்துகிறேன். பொருள் செய்த அன்பர்களை வாழ்த்துகிறேன். ஆக பிறர் வாழ வேண்டும் நினைத்தால் அங்கே கடவுள் இருக்கிறான். நான் கேட்பேன் காலையில், கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யாததற்கு அருள் செய்யணும்னு கேட்போம். கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது. எந்த வகையிலும் அடியேன் பாவியாக இருக்க வேண்டும். எந்தெந்த வகையில் நான் அடியேன் செயல்படணும் அந்த அளவுக்கு துணையாக இருக்குன்னு கேட்போம் ஆசானே. ஆனால் நான் எந்திரிக்கும் போது என்ன செய்யணும்? முருகா, ஞானபண்டிதா, தாயே, என் தந்தையே, இந்த பாவியை காப்பாற்று தாயே என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும். முதுபுரு தலைவன் முருகப்பெருமான் யாரோ கேட்டான் தருவோம், என்ன வேணும்னு கேட்டார். உன் திருவடியை தினம் பூசிக்க வாய்ப்பு கொடுப்பா, அது ஒன்று இருந்தால் போதும், எல்லா வேலையும் எல்லாமே செய்வோம், எல்லாம் சிறப்பாக நடக்கணும். ஒரு தினமும் திருவடியை பூசிக்கணும். முருகா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருமண தேவா, காலாங்கிநாதா, போகமகார செய்யா, கரூர் தேவா, அருணகிரிநாதா, இந்த பாவி ஒரு பார்வை போட சொன்னால் போதும், அனைத்து வெற்றி தான். என்ன வேணுங்க பாரு, அடியை ஞான சித்திக்க வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிவுக்கும் என்று கேட்கணும். இதான் வேண்டுகோளே. மணிக்கணக்கு வந்து பூச்சி செய்யணும் அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் எதுக்கு சொல்கிறேன்னா, மனம் உள்ளடைப்படாது. அகத்தீசா ஓம் அகத்தீசாயனமோ ஓம் அகத்தீசாயனமோ ஓம் அகத்தீசாயனமோ கேட்கணும். அப்புறம் என்ன செய்யணும்? இல்லை அர்த்தம் கேட்குறான். என் மனைவி மக்களோடு அமைதியாக இருக்கணும், நோய் இல்லாத வாழ்வு தரணும் அப்படி கேட்கணும். ஒரு மனிதன் வளர்ச்சி அடையிறதுக்கு பக்தி வேணும், கேட்கணும். என்ன கேட்கணும்னா, என்னுடைய சிந்தையும் செயலும் சொல்லுமாக இருந்து வழிநடத்த வேண்டும். எனது சிந்தையும் செயலும் சொல்லுமாக இருந்து வழிநடத்த வேண்டும். எந்த வகையிலையும் சிந்தை குற்றம், செயல் குற்றம், சொல்லு குற்றம் வரக்கூடாது. என்னுடைய செயல் அத்தனையும் பிறர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்னுடைய செயலால் யாருக்கும் தீங்கு வரக்கூடாது. என்னுடைய என் சிந்தனையே எறும்பு முதல் யானை வரை எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும். இதான் என் வேண்டுகோளே. எறும்பு முதல் யானை வரை எல்லா ஜீவராசிகளும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நான் அப்போ கேட்போம், ஆடி தினம் கேட்போம், பருவமழை பெய்து நாடு செழிக்க வேண்டும், பருவமழை பெய்து நாடு செழிக்க வேண்டும். கேட்டு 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 சலிச்ச போச்சு எனக்கு, நாக்கு தழும்பேறி போச்சு. பருவமழை பெய்து நாடு செழிக்க வேண்டும், எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும். இப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தேன். 25 வருஷம் கேட்குறேன், ஒன்றும் வரல. ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் தொடர் மழை மாதம் மாதிரி பெய்யணும். அட வேணாய்யா, மாதம் ஒரு மழையாவது பெய்யட்டும். ஆண்டுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமோட மழை இல்லாமல் இருந்தால் எப்படி முடியும்? ஆக ஆசானி கேட்போம், நம்ம எல்லாரும் கேட்போம், முருகா முருகா சர்க்குருநாதா, மழை பெய்யணும் தாயே, மழை பெய்து நாடு செழிக்கணும்ப்பா. அகத்தீசா, நீங்களாம் பெரிய மகானாச்சப்பா, நீங்கள் எதையும் செய்ய முடியும் தாயே. ஆணை பெண்ணாக்கவும் பெண்ணை ஆணாக்கவும் முடியும். இவ்வளோ வல்லம் இருந்து ஏன் கவனிக்கலைன்னா? யாரப்பா கேட்குறா? ஒரு சிலர் கேட்டால் முடியுமா? எல்லா மக்களும் கேட்கணும். அகத்தீசா பருவமழை பெய்யணுப்பா, நாடு செழிக்கணுப்பா. எப்படி ஒரு 100 பேராவது, ஒரு தினம் தினம் ஒரு 150 200 பேராவது எல்லாரும் சேர்ந்து கேட்டால் நாங்கள் இறங்குவோம்ப்பா, நாங்கள் இறங்கி அருள் செய்கிறோம்ப்பா, அதுக்காக இருக்கிறோம், கேட்கணும், என்னை கேட்க வைக்கப்பா அப்படின்னு சொன்னார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அகத்தீசனை கேட்கணும். பருவமழை பெய்யணுப்பா, நாடு செழிக்கணும் தாயே, பருவமழை பெய்யணுப்பா, நாடு செழிக்கணும் தாயே, மனமுந்து மனமிறங்கி அருள் செய்யப்பா என்று கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒவ்வொரு குடும்பத்தையும் யாராவது ஒருத்தர் கேட்டால் போதும். ஆக இந்த உலக சமுதாயம் நீடு வாழ வேண்டும், எங்கே பார்த்தாலும் அமைதியாக இருக்க வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், பருவமழை பெய்ய வேண்டும். கேணியை நான் கேட்டுக்கிட்டேன், கேணியில் தண்ணி ஊறணுப்பா, எங்கே பார்த்தாலும் தண்ணி பிரச்சனை இருக்குது. வாயிலாஜி மனிதனாச்சு கேட்குறான், வாயிலா ஜீவன் தண்ணி இல்லாமல் தவிக்குது தாயே, மனமிறங்கி மழை பெய்யப்பா, மனமிறங்கி மழை பெய்யப்பா, எனது தாயே, எனது தந்தையே, முருகா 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 சர்க்குருநாதா சாந்த சுரூபா, எனது தாயே, எனது தந்தையே, எனது தெய்வமே என்று கேட்டுக்கிட்டே இருக்கணும். நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்களும் கேட்டுங்க. ஆக பல பேர் வேண்டுக்கணும், பல பேர் முருகா மழை பெய்யணப்பா, நாடு செழிக்கணுப்பா, எங்கே பார்த்தாலும் அமைதியாக இருக்கணும்ப்பா, எல்லா ஜீவ ரகசியம் மகிழ்ச்சியாக இருக்கணும். நான் கேட்குறேன், இப்போ எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கணும், நான் பார்க்குற இடமெல்லாம் பசுமையாக இருக்கணும், மக்கள்லாம் சுபீட்சமாக இருக்கணும், எல்லா மக்களும் இன்புற்று வாழணும்னு கேட்குறேன், தினம் கேட்குறேன். ஆக இப்போ இன்றைக்கு பூஜையோட ஆறுமுக பெருமானுக்கும் அகத்தீசையும் பூஜை செய்கிறோம். இவங்கெல்லாம் மனம் இறங்கி உலக மக்களை காப்பாற்றணும். முருகா என்று சொல்கிறதுக்கு 3 கோடி தான் செய்யணும். என்ன அண்ணா முருகா முருகா சர்க்குநாதா, என் தாயே எனது தந்தையே, எப்படிப்பா இந்த ஆற்றல் கண்டுபிடிச்சேன்? எல்லாருக்கும் நான் தயவு செய்து உள்ளவன்ப்பா, நான் தாய்மை குணம் உள்ள பிள்ளைப்பா நான். முருகா, இவ்வளோ பெரிய ஆற்றல் எப்படி அனுப்பிட்டேன்? மரணமில்லை பெருவாடு ஒன்று இருக்குன்னு சொல்லியே எப்படி பெற்றேன்? நான் ஜீவ தெய்வ உள்ளவன். ஜீவ தெய்வ உள்ளதினால் எனக்கு அறிவு வந்தது. எவன் ஒருவன் ஜீவ தெய்வோடு இருக்கிறானோ அவனுக்கு சிறப்பறிவு வரும். நான் எல்லா உயிர்கிட்டும் அன்பு செலுத்தினேன். எல்லா வேதமில்லாமல் எல்லா உயிரும் என்ன உயிர் போல் என்ன, எல்லா உயிரும் என்ன உயிர் போல் எண்ணியதால் எனக்கு எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு அருள் செய்தான். அப்போ தான் சொன்னார், இந்த மூச்சு காற்று ஏன் ஏங்குது? அப்போ மூச்சு காற்று ஏக்கம் தான் ஒரு மனிதன் வாழ்கிறான். இதை நிறுத்துவது எப்படி கண்டுபிடிச்சது முருகப்பெருமான் தான். அவர்கிட்ட இந்த உலகத்தை யாருக்குமே ஞானம் இல்லை. தென்னாடுடைய சிவனையை போற்றி என் நாட்டிற்கு இறைவா போற்றினார் திரும்ப மாணிக்கவாசகர். என்ன தென்னாட்டு தான் முருகன் சிவன் எங்கே இல்லைன்னு தென்னாடுடைய சிவனையை போற்றினார். இது சிவம் என்ற சொல்லுக்கு முருகப்பெருமான் தான் காரணம். கடவுள் என்று சொன்னால் முருகன் தான் பெருமான் காரணம். மரணமில்லா பெருமான் என்றால் முருகன் தான் காரணம். ஆக ஒரு மனிதன் என்று இளமோடு இருக்கலாம். ஆனால் இந்த வாய்ப்பு கொடுத்தது யார்? எனக்கு வாசி எடுத்து கொடுத்தாரு. 1979 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதியில் மூச்சு காற்றோடு இயங்கினார். இடங்களையும் பெண்கள் சேர்த்தார். சேர்த்து பூர்வத்தை ஒடுங்கினார். ஒடுக்கிட்டு உந்தி கமலத்தில் இருக்கிறார். முருகப்பெருமான் உந்தி கமலத்தில் இருந்துக்கு தான் பேசிகிட்டு இருக்கார். சரி, அவன் ஒரு வருஷம் 4 வருஷம் பட்டி கிடக்கிறேன்னார். நீ ஒரு அப்போ 50 வருஷம் பட்டி இருந்தால் கூட காப்பாற்றுனார். அப்போது இப்போ இன்றைக்கி இப்படி பேசுகிறோம். இப்போ வயசு 78 நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் 78 வயசில் எப்படி இந்த அளவுக்கு பேசுகிறோம்னு சொன்னால் அது முருகப்பெருமான் தான். என்றும் இளமையாக இருப்பான் முருகப்பெருமான். அவனோட ஆசி தான். ஆக ஒரு இந்த உலகத்தில் இந்த உலகம் மட்டும் இல்லை, கீழோகம் மேலோகம் ஈரோடு பரலோகமாக தான் சரி, முருகா அடிமைக்கு ஞான சித்திக்கு வேணும் ஐயா, முருகா அடிமைக்கு ஞான சித்திக்கு வேண்டும் என்று சொன்னால் அப்பே அருள் செய்வார், உனக்கு அந்த வாய்ப்பு தரேன்றார். ஆக அவன் தான் முருகப்பெருமான் தான் ஒரு மனிதனுக்கு மூச்சு காட்டு ஏக்குது, எப்படி ஏக்குது, அது எப்படி செய்கிறது, ரேசித்தல் பூசித்தல் கும்பித்தல். ஆக இடைகளையும் பெண்களையும் சேர்த்து புருவத்தை ஒடுக்கிட்டால் அவனும் வந்துடுவான். அவன் உள்ளதே பேசி இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறான், நான் பேசலை. இப்போ என்ன செஞ்சார், என்னோடு சார்ந்திருக்கிறாரு. இப்போ இவ்வளோ பெரிய காரியம் நடக்கு, இவ்வளோ கோடிக்கணக்கான அன்னபெரிய அன்னதானம் நடக்கிறதுக்கு யார் யார் காரணம்டா? முருகப்பெருமான் தான் காரணம். பல கோடி மக்கள் கணவன் செஞ்சுருக்கோம். 2809 திருமணம் செஞ்சுருக்கோம். செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அவர் சொன்னார், இது எதை வேணாலும் செய்ய அப்படின்னாரு. ஆக முருகப்பெருமான் மரணமில்லா பெருவாழ்பட்டவர். அவர் ஆசையாக தான் அகத்தீசர் வந்தார். அவர் ஆசையாக தான் அருணகிரிநாதர் வந்திருக்காரு. அவர் ஆசையாக தான் போகரேசி வந்திருக்காரு. அவர் ஆசையாக தான் திருமூல தேவர் வந்திருக்காரு. ஆக திருமூல தேவா என்று சொன்னாலும் சரி, அது முருகன் தான் சேரும்.
அகத்தீசா என்று சொன்னாலும் முருகன் தான் சேரும். ஆக அவருடைய பாரம்பரியத்தை வந்தவர் தான் எல்லா ஞானிகளும். ஆக நீங்கள் நம்ம என்ன செய்யணும்? ஒரே ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேட்டுக்க. இப்போ தான் ரகசியம் சொல்கிறேன். முருகா, என் அகமும் புறமிருந்து என்னை வழிநடத்தப்பா, எடைகளையும் பெண்களையும் மருந்து வழிநடத்தப்பா, மூச்சு காட்டு ஏக்கி தரணுப்பா, வாசி நடத்தி தரணுப்பா, நீ தான் அருள் செய்யணும்னு சொன்னால் அருள் செய்வார். ஆக அதுக்குரிய பக்குவத்தை கூடப்பா. ஞானம் பெற்றாலும் ஜான் என்று கருவக்கூடாது. எவ்வளவு பெருமை வந்தாலும் சரி கர்வம் இல்லாமல் இருக்கணும். தாய்மை கூட வேண்டும், எனக்கு தாய்மை கூட வேணும்ப்பா, அருள் செய்யலாம்ப்பா. ஆனால் யார் என்று கருவக்கூடாது, தாய்மை குணம் இருக்கணும். எல்லாரையும் மதிக்க கற்றுக் கொடுக்கணும், எல்லாரையும் மதிக்க கற்றுக் அறிவு தர வேணும். அப்படி கேட்டுக்கிட்டே வரணும். தினமும் திருவடி பூசிக்கணும், ஆசி பெறணும் கேட்டுக்கிட்டே இருந்தால் முருகப்பெருமான் வந்து அருள் செய்வார். ஆனால் வருங்காலத்தை சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க. இப்போ சொல்கிறேன் ஒரு உண்மையை. 1,00,000 பேர் ஞானியாவார்கள், 1,00,000 பேர் ஞானியாவார்கள். இப்போ எனக்கு பேசுகிறத, முருகா ஞான பண்டிதா, என்னை தாயே, எனக்கு ஞான சித்திக்கு வேணும் ஐயா. முருகா என் தந்தையே, என்னை தாயே, அடிமைக்கு ஞான சித்திக்கு வேணும் ஐயா, அடிமைக்கு ஞான சித்திக்கு நாக்கு தடுமறுபடி கேட்கணும். கேட்டுக்கிட்டே இருந்தால் 1,00,000 பேர் ஞானியாகலாம். முன்னெல்லாம் 100 ஆண்டுக்கு ஒரு வாரம். ஆனால் இந்த கலிகாலத்தில் 1,00,000 பேர் ஞானியாவார்கள் என்பது உண்மைதான். ஆக இதெல்லாம் நீங்கள் பின்பற்றுன்னு சொல்லி இதை முருகப்பெருமானா அவருடைய ரகசியம் அது கண்டுபிடிக்க முடியாது. அந்த நதி மூலமும் ரிஷி மூலமும் தெரியாது. ஆக ரிஷி ஒரு ஞானிகளை பொறுத்து ரகசியத்தை அறிய முடியாது. சில பேர் வரலாறு என்னன்னு கேட்பாங்க. அடே வரலாறு நீ என்ன செய்ய போகிற? யார் 10,000 ஆண்டுக்கு முன்னே பிறந்தவருக்கு இப்போ போய் வரலாறு கேட்க முடியுமா? வரலாறு கேட்காதே, அவனை நம்பு. முத நம்பிக்கை வேணுமில்ல. முருகப்பெருமான் இருக்கிறார், அகத்தீஸ்வரர் இருக்கிறார், ராமலிங்க சாமி இருக்கிறார், அவன் நம்புய்யா, அதுக்கே நீ புண்ணியம் செய்யணுப்பா. இந்த முருகான்னு சொல்கிறதுக்கு புண்ணியம் செய்யணும், நம்புவதுக்கு அதை விட புண்ணியம் செய்யணும். ஆக ஒவ்வொரு மனிதனும் இந்த கலிகாலத்தில் 1,00,000 பேர் ஞானி ஆவார்னு சொன்னால் நான் இப்போ பேசுகிற பேச்சை காட்ட போகிறோம். முருகா அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், முருகா அடியனுக்கு ஞான சித்திக்க வேணும். இதை கேட்டுக்கிட்டே இருந்தால் போதும், இது நிச்சயம் ஒருவன் ஞானி ஆவான். இது சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். முருகா அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், சத்தியமாக சொல்கிறேன். ஆக முருகா அடியனுக்கு ஞான சித்திக்கணும்ப்பா அப்படி சொல்லிக்கிட்டு வந்தால் நிச்சயம் ஞான சித்திக்கும், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். தோல்வி என்ற பேச்சே இல்லை. ஏன்னா அதே சமயத்தில் இன்னொரு வழக்கம் சொல்கிறேன். வாகனம் எடுக்கும்போது, இருசக்கர வாகனம் எடுக்கும்போது, முருகா எந்த விபத்து இல்லாமல் போகணும்ப்பா, நீ தான் அருள் செய்யு கேட்டால் அருள் செய்வார். என்ன எதை கேட்டாலும் சரி அல்லாஹ் அருள் செய்வார். ஆக இப்போது எங்கே பார்த்தாலும் விபத்து அதிகமாக நடக்குது. அது மலேசியாவில் அதிகமாக இருக்குன்னு கேள்விப்படுறோம். அது எப்படி எனக்கு தெரியாது. அங்கேருந்து சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் விபத்து நடக்குது என்ன காரணம் கேட்டான், வாகனத்தை எடுக்கும்போது அகத்தீசா முருகா துணையாக வாப்பான்னு சொல்லி கொண்டு விட்டுட்டு வருவார். ஆனால் யாரும் அப்படி இல்லை. ஆனால் என்ன அந்த மாதிரி நினைப்பதற்கு என்ன செய்யணும், காலை எந்திரிக்கும் போதே எப்பா தினமும் நாம சொல்லி எந்திரிக்கிறப்பா முருகா ராமலிங்க சாமிகளே மாணிக்க வாசகர் அகத்தீசா உன் நாம சொல்லிட்டு எந்திரிக்கிறப்பா, அதுக்கு நீ அருள் செய்ய போதும். அப்போ என்ன செய்வார், வாகனத்தை எடுக்கும்போது அகத்தீசான போதும், 4 சக்கரம் வந்தாலும் 2 சக்கரம் வந்தாலும் சரி என்ன செய்யணும், அகத்தீசான்னு தொட்டால் கொண்டு போயிட்டு விட்டுட்டு கொண்டு வருவார். ஆக நாம் அனைவரும் கேட்டு ஆசான் ஆறுமுகபெருமான ஆசையும் அகத்தீச ஆசையையும் புஜட்ட மகர்ஷி ஆசையையும் போக மகரிஷி ஆசையும் கரூர் முனிவர் ஆசையும் ராமலிங்க சாமி ஆசையும் மாணிக்க வாசின ஆசையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த விழாவில் வந்து கலந்து கொண்ட வெளிநாட்டு அன்பர்கள், உள்நாட்டு அன்பர்கள் மற்ற எல்லா இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் நீடு வாழ வேண்டும் வாழ்த்தி வருகின்ற 30ஆம் தேதி சென்னையில் மிகப்பெரிய விழா நடக்குது. மிகப்பெரிய விழா நடக்குது சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் 30ஆம் தேதி நடக்குதுங்க. ஆசானா அவர் வள்ளுவர் கோட்டம் கந்தக்கோட்டை மாதிரி அப்பேற்பட்ட ஒரு புனிதமான இடத்துல வருகின்ற 30ஆம் தேதி ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிளக்கு பூஜை நடக்குது. அங்கே அன்பர்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த வேளாவரம் வருகின்ற மக்கள் அனைவருக்கும் ஆண்கள் பெண்கள் அத்தனை திருவடியை வணங்குகிறேன். அவர் நீடு வாழ வேண்டும் வாழ்த்துகிறேன். வருகின்ற 30ஆம் தேதி நடக்கின்ற விழா முருகப்பெருமான் இருந்து தலைமை நடத்துவார். அகத்தீசன் இருந்து அருள் செய்வார். அந்த விழா சிறக்க வேண்டும். நீங்களும் கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த விழாவில் நான் கேட்ட முருகப்பெருமானை அகத்தீசா வருகின்ற 30ஆம் தேதி 30/6/2013 ஞாயிற்றுக்கிழமை நடக்க விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை நடத்த அந்த விழாவை முருகப்பெருமானை எல்லாரும் அன்பர்கள் அந்த எல்லாரும் கலந்து கொண்டு அந்த விழாவில் கலந்து கொடுக்கின்ற பூஜை செய்கிற பெண்கள் திருப்படி வணங்குகிறேன். அதில் கலந்து கொண்ட ஆண்கள் திருப்படி வணங்குகிறேன். அது ஏற்பாடு செய்த தொண்டர்கள் திருப்படி வணங்குகிறேன். அதுக்கு முருகப்பெருமான் இருந்து அருள் செய்ய வேண்டும். அந்த வருகின்ற 30ஆம் தேதி நடக்கிற விழாவுக்கு எனது தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய அகத்தீசனும் வள்ளுவ பெருமானும் போகா மகர்ஷியும் புச்சட்ட மகர்ஷியும் கரூர் தேவனும் அங்கே வள்ளுவ பெருமான் இருந்து அந்த விழாவில் சிறப்பாக நடக்கணும். அந்த விழா சிறப்பாக நடந்தால் சென்னை நகரில் 1 கோடி மக்கள் இருக்கிறார்கள். சென்னை நகர மக்களுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் இருக்க வேண்டும். அந்த சென்னை நகர மக்கள் வாழ வேண்டும், சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் அந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும். அதுக்கு அந்த ஆசான் ஆர்வம் கேட்கிறேன். அந்த விழா சிறக்க வேண்டும். அந்த விழாவில் சிறப்பாக எல்லா ஞானிகளும் கலந்து கொண்டு ஆசி வழங்க வேண்டும் கேட்டு இந்த விழா இன்றைக்கு 23ஆம் தேதி இந்த இன்றைய நிகழ்ச்சியில் 30ஆம் தேதி பற்றி பேசுகிறோம். அன்பர்கள்லாம் இருந்து அதுக்கு செய்ய போகிறாங்க இங்கே. அந்த விழாவுக்கு நீங்கள் நல்லா இருந்து கலந்து கொள்ளணும். சென்னையில் அன்பர்கள் வந்திருப்பாங்க. இங்கே சென்னை அன்பர்கள் அங்கே வந்திருக்காங்க. வேலுமுருகன் மற்ற அன்பர்கள் வந்திருக்காங்க. அவங்களாம் அந்த விழாவோட கலந்து கொண்டு அந்த விழா சிறப்பாக நடந்தால் சென்னை நகர மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் இருக்கும். ஆக முனியாண்டி வந்திருக்காரு. வெளிநாட்டு அன்பர்கள் இங்கே போகிறாங்க. அன்றைக்கி போகிறாங்க. அந்த அன்பருக்கு அன்றைக்கி நடக்கிற விழாவுக்கு யார் யார் உதவி செய்தாலும் சரி, யார் யார் புரோதி செய்தாலும் சரி அவர் திருவடியை சரணடைகிறேன். யார் யார் தொண்டு செய்தாலும் சரி அவர் பாதத்தை தொட்டு வணங்குகிறேன். யார் யார் அந்த விழாவில் கலந்து கொண்டு பெண்கள் பூஜை செய்கிறார்களோ அவர் திருவடியை வணங்குகிறேன். யார் யார் அந்த விழாவுக்கு பொருதி செய்கிறார்களோ அவர் திருவடியை வணங்குகிறேன். அங்கே சமைக்கக்கூடிய உணவு சிறப்பாக இருக்க வேண்டும். அது சாப்பிட மக்களுக்கு நோய் தீர வேண்டும். அது நோய் தீர்க்கு பிரசாதமாக மாற வேண்டும். வருகின்ற 30ஆம் தேதி நடக்கின்ற விழா முதுபெரும் தலைவன் முருகப்பெருமானுக்கு நடக்கின்ற விழாவாகும். அங்கே நடக்கின்ற விழா முதுபெரும் தலைவன் வள்ளுவ பெருமானுக்கு நடக்கின்ற விழாவாகும். வள்ளுவன் என்று சொன்னாலே முருகப்பெருமான் அர்த்தம். ஆக வள்ளுவன் என்று சொல்லுகின்ற வாய் வள்ளுவன் வள்ளுவ பெருமான் என்று சொன்ன உடனே நம்மோடு சித்தர்கள் வந்து அருள் செய்வார்கள். யார் தெரியுமா வள்ளுவன்? முதுபெரும் தலைவன், முதுபெரும் தலைவன், முதுபெரும் தலைவன். அவன் ஆற்றல் எங்களுக்கு தெரியும். யார் தெரியுமா? அகத்தியருடைய முழு ஆசி பெற்ற மகான், ஆறுமுக பெருமானுடைய முழு ஆசி பெற்ற மகான் வள்ளுவ பெருமான். வள்ளுவ பெருமானே இப்போ இப்படி நூல் எப்படி அமைச்சேன்னு கேட்டேன். எனது ஆசான் அகத்தீசர் கொடுத்த ஆசையப்பா. இப்போ இப்படி நூல் முப்பாடு அமைத்த அதில் நாற்பாடு இருக்குன்னாரு. அவ்வளோ ரகசியம் அது இருக்குது. அவ்வளோ அந்த திருக்குறள் என்று சொன்னாலே முருகப்பெருமானது நான் தானே இப்போ எழுத சொன்னேன், என் பிள்ளை தான் இப்போ எழுதுனான். வள்ளுவனு கேட்டேன், யாரையா உனக்கு எழுத சொன்னேன், யாரையா உனக்கு எழுத சொன்னேன்? என் தாய் எழுத சொன்னா பாரு, நிற்கிறா பாரு முருகப்பெருமான், அவர் தான் எழுத சொன்னார். திருக்குறள் எழுதிட்டு அவர் தான் அரிசி தான்ப்பா பாரு, புச்சட்டை மகரிஷி நிற்கிறார் பாரு, அவர் தான் எழுத சொன்னார். எல்லா ஞானிகளும் சேர்ந்து தான் எழுதியிருக்கோம். ஆனால் எவ்வளோ எழுதிட்டு கேட்டோம், 1330 குறள் எழுதிருக்கியே, எவ்வளோ நாள் எழுதிருக்கட்டேன். ஏடா நீ ஒன்று என் காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் முடிச்சுட்டு போயிட்டார். ஏன் அவ்வளோ ஆற்றலா? எதையும் செய்வோம், எதையும் செய்ய வல்லமை இருக்குது எங்களுக்கு. ஆனால் ஒரே நாளில் 1330 குறளையும் ஒரே நாள் எழுதி முடிச்சிருக்கா, நான் பார்த்துக்கிறேன். அப்போ இவ்வளோ வல்லமை இருக்கும். இதாடா காலையில் ஒரு மணி நேரத்தில் சொன்னார். இங்கே இருந்துக்கிட்டு எதை வேணாலும் செய்வார், எதையும் செய்ய வல்லமை இருக்கும். நான் என்னுடைய திருவடியா, என் திருவடியை வேறு இல்லை. அவர் சொன்னார் வள்ளுவ பெருமான், என் திருவடி வேறு இல்லை, முருகப்பெருமான் திருவடி இல்லை. என் திருவடியும் முருகப்பெருமான் திருவடி ஒன்று தான். என் திருவடியும் வள்ளுவர் அகத்திய திருவடி ஒன்று தான். ஆக வள்ளுவன் திருவடியை திருக்குறளை எவன் தொட்டாலும் சரி, வள்ளுவன் திருக்குறளை தொட்டுக்கின்ற மக்கள் ஆசான் முருகப்பெருமான் திருவடி ஒப்பாகும். வள்ளுவன் அந்த நூலை தொட்டாலே எல்லா நவ ஒரு சித்தர் திருவடி சித்தர் திருவடி தொட்டாகும். ஆக திருக்குறள் தொடுவதும் படிப்பதும் கேட்பதும் அதை வணங்குவதும் கடவுளுடைய அருளை பெறுவதற்கு துணையாக இருக்கும். ஆக வருகின்ற 30ஆம் தேதி எனது தாய், எனது தந்தை, எனது குரு முருகப்பெருமானும் அகத்தீசரும் போக மகரிஷியும் திருமலை தேவனும் நந்தீஸ்வரனும் இருந்து அந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும் என்றும் அந்த விழாவில் கலந்து கொள்கின்ற கலந்து தொண்டு செய்கிற அன்பர்கள்லாம் நீடு வாழ வேண்டும். அன்று நடக்கிற விழாவுக்கு எல்லா ஞானிகள் நவோடு சித்த ரிஷிகளும் முருகா சர்க்குருநாதா சாந்த ஸ்வரூபா எனது தாயே எனது தந்தையே எனது தெய்வமே எனது கண்மணியே அமுதே அமுத பெருக்கே ஆறா அமுதே அளவில்லா சித்தியே பேராற்றலே பெருந்தகையே நீங்கள்லாம் அந்த விழாவில் கலந்து கொண்டப்பா. வள்ளுவர் கோட்டை நடக்கின்ற விழா வானகம் போட்டுக்கின்ற விழா, வள்ளுவர் நடக்கின்ற விழா உலகம் போட்டு விழா, வள்ளுவன் போட்டு நடக்கின்ற வள்ளுவர் கோட்டை நடக்கின்ற விழா முருகப்பெருமான விழா. ஆக அந்த மக்கள் அன்றைக்கு நடக்கின்ற நிகழ்ச்சிக்கு எல்லாம் வல்ல ஞானிகளும் எல்லாம் வல்ல பண்புள்ள சான்றோர்களும் அந்த விழாவில் கலந்து கொண்டு எல்லா வல்ல ஆசி பெற எல்லா ஞானிகளும் ஆசி பெற வேண்டும் என்று மனம் மாறி கட்டு முடிக்கிறேன். வணக்கம்.